வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருங்கை இலை ரொம்ப நல்லாயிருக்கு. அதை நல்லா இன்றைக்கி அதை கறி பண்ணிடலாம் அப்படின்னு நல்ல பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி இட்லி வேகிற மாதிரி அதையும் துளி எண்ணெய் விட்டு நல்லா வேக வச்சிட்டோம். அப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, நம்ம மிளகா வத்தல் எல்லாம் போட்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இந்த வெந்ததை அப்படியே போட்டு நம்ம உதிர உதிர பண்ணிவிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, வறுத்த அரிசி மாவாக இருந்தால் அப்படி சேர்த்துடலாம். இல்லாட்டி முதல்ல அதை கொஞ்சம் வறுத்துட்டு இலை போடணும். ஸோ அதுக்கு மேலே உப்பு மஞ்சப்பொடியும் தூவி ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் பூ போட்டால் அருமையான அயன் சத்து நிறைந்த முருங்கை இலை கறி தயார். இதோட நம்ம பொரிச்ச குழம்பு பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மிளகா வத்தல், நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி, பச்சரிசி, நாலு தேங்காய் பத்து பல், இத்தனையும் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். அதில் நம்ம முருங்கை இலையவே இன்றைக்கி நம்ம அதுலேயும் போட்டிருக்கோம். ஸோ முருங்கை இலை போட்டு நல்லா அது கொதி வந்த உடனே இந்த அரைச்ச விழுதையும் போட்டு பயத்தம்பருப்பு வேக வச்சு வச்சது உப்பு போட்டால் அருமையான புளி இல்லா கறி தயார். இது வேப்பம்பூ ரசம். இது நம்ம வழக்கமாக பண்ணுறது தான். இந்த வேப்பம்பூ திருநெல்வேலியிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கோம். நம்ம வருஷம் பூரா இது ஓடின்னு இருக்கும். ஸோ ஒரு பூசணிக்காய் கூட்டோட நம்ம சமையல் இன்றைக்கி ஆயிடுத்து. சாத்வீகமான சமையல்.